காலமும் கனவுகளும் கண்ணெதிரே நிழலாட எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடும் ஏக்கங்களோடும் ஊர் விட்டு ஊர் போக அத்தனை உயிர்களையும் அணைத்து கொண்டதோ அந்த பள்ளத்தாக்கு. சில்லறை கனவுகளும் தவிடுபொடியாக சிந்திய கண்ணீரும் வேறிட்டு பாய வீழ்ந்ததோ சடுதியாய் எதிர்பாரா நேரம் அதில். அலறி அடித்து கொண்டு ஓடவோ முந்திக் கொண்டு உயிரை காப்பாற்றவோ முடியாத காரியமாய் அந்நொடியிலே எத்தனையோ ஆன்மாக்கள் முன்னறிவித்தலின்றி முந்திக் கொண்டன இறைவனிடத்தில். தாயை பிரிந்த சேயின் பரிதவிப்பும் சேயை காப்பாற்ற தாயின் தியாகமும் அன்னையர் தின அன்பளிப்பாய் அள்ளி கொடுத்த அந்த ரணங்களை யாராலும் அழித்திடத்தான் முடியுமா? ஒன்றிரண்டல்ல, இருபத்தி இரண்டு உயிர்களை உத்தரவாதமின்றி பறித்து கொண்டது அந்த பேருந்து. முற்று பெறுமா இந்த அவலம், இல்லை என்னாகுமோ என்ற ஏக்கங்களுடன். இறைவா, சுகதாக்களும் அதில் இருக்கின்றனர். இன்னும் அத்தனை வரையும் உன் அன்பான அருட்கொடைகளால் அணைத்துக்கொள்.